பாருங்கள் IdimurasuTV, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வீரப்பூர் அருகே கரட்டுப்பட்டியில் பத்ரகாளியம்மன் கருப்பசாமி கோவில் திருவிழா. திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் வெள்ளாளப்பட்டி கிராமம் கரட்டுப்பட்டியில் எழுந்து அருள்பாலித்துக் கொண்டு இருக்கும் விநாயகர், பத்ரகாளியம்மன், கருப்பசாமி ஆகிய தெய்வங்களுக்கு நூதன ஆலய அஷ்டபந்தன திருவிழா இறைவன் அருளாலும் முன்னோர்களின் ஆசியுடனும் கோவில் திருவிழா 3 நாட்கள் நடைபெறுகிறது. நேற்று இரவு மேளம் தாளம் ஆட்டம் பாட்டம் கரகாட்டம் வானவேடிக்கை மற்றும் கரகம்பாளித்தல் நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. கரகம் எல்லையை அடைந்தவுடன் கிடா வெட்டப்பட்டது. கருப்பசாமி பக்தர்களுக்கு அருள் வாக்கு கூறி கோவில் பத்ரகாளியம்மன் கோவில் வாசலில் கிடா வெட்டி கரகம் விடியற் காலை குடி புகுந்தது. இதில் பக்தர்கள் பலரும் சாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். ஜூலை 10, 2024 இன்று அடிவாரம் கருப்பசாமி கோவிலில் பொங்கல் வைத்தல், கிடா வெட்டுதல் மற்றும் சிறப்பு அபிஷேகம் நடைபெறுகிறது. நாளை கரகம் கிணற்றுக்குச் செல்லுதல், வேஷம் போடுதல் மற்றும் மஞ்சள் நீராடுதல் உடன் திருவிழா நிறைவு பெறுகிறது.
கிட்ட மனசு சும்மா இருக்க விடாது. உங்களை புரிஞ்சுக்கிட்ட மனசு சும்மா.
கழுத்தை விட்டு மாமா.
நின்னு ஆட விடுங்கயா.
இருங்க, பேசாதீங்க, கம்முனு இருங்க. அப்பா காலி.
தண்ணி தொடாதீங்க. பாரு சாமியை பாரு, பார்த்து அடுத்துடியா.
வரும் இந்த குழந்தை அவங்க ஒரு தெய்வத்துக்கு ஒரு வேலை அடிச்சு அவங்க குலதெய்வத்துக்கு வைக்க சொல்லு. இதுல இருந்து நான் போய் அந்த குழந்தைய பாத்துக்கிறேன்.
ஊர் வழக்கறியனா சாமி.
உன் வாக்கு பாரக்கூடாது, வீட்டை அழியக்கூடாது, கணக்கா சொல்லணும்.
ரெண்டு பேரும் வந்து கேட்டாங்க குளிக்கிறதுக்கு. நிறைய பேர் வராங்க.
வண்டி எடுத்துட்டு வர சொல்ல.